தும்பலஅள்ளி அணை தண்ணீரின்றி வறண்டதால் பயிர்கள் கருகும் அபாயம். சின்னாறு அணையை திறக்க தமிழக அரசுக்கு விவசாயிகள் கோரிக்கை. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே உள்ள தும்பலஹள்ளி அணை நாற்பத்தி ஐந்து கன அடி உயரமும் நூற்று முப்பத்தி ஒரு மில்லியன் கன அடி கொள்ளளவும் கொண்டது. இந்த அணையின் மூலம் முன்னூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ள சுமார் நான்காயிரம் ஏக்கர் விவசாய நிலம் பாசன வசதி பெற்று வருகிறது. இந்த அணைக்கு பஞ்சப்பள்ளி, சின்னாறு, ஜேர்தலாவ், செங்கன் பசுவந்தலாவ், அண்ணாமலைஹள்ளி போன்ற மலைகளில் இருந்து மழைக்காலங்களில் வெளியேறும் நீர் மற்றும் பஞ்சப்பள்ளி சின்னாறு அணையில் இருந்து வெளியேற்றப்படும் உபரி நீர் போன்றவை இந்த அணையின் நீர் ஆதாரமாக இருந்து வந்தது. இந்நிலையில் பருவமழை பொய்த்து போனதால் கடந்த நான்கு ஆண்டுகளாக தண்ணீர் இன்றி வறண்டு குட்டை போல் காட்சியளிக்கிறது. இந்த அணையை நம்பி சுமார் நான்காயிரம் ஏக்கர் விவசாய நிலங்களில் விவசாயிகள் கரும்பு, நெல், வாழை, தக்காளி, காய்கறி, பழங்கள் ஆகியவற்றை சாகுபடி செய்து வந்த நிலையில் பயிர்கள் அனைத்தும் கருகும் நிலையில் உள்ளது. மேலும் அணையை நம்பி மீன்பிடி தொழில் செய்து வந்த இலங்கை தமிழர் மறுவாழ்வு மையத்தைச் சேர்ந்த மீன்பிடி தொழிலாளர்களும் மீன்பிடி தொழில் இல்லாததால் வேலையின்றி தவித்து வருகின்றனர். எனவே விவசாயத்தையும் விவசாயிகளையும் கூலி தொழிலாளர்களையும் காக்க தமிழக முதல்வர் உடனடியாக பஞ்சப்பள்ளி சின்னாறு அணையிலிருந்து உடனடியாக தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தும்பலஅள்ளி டேமுக்கு தண்ணி வந்து நாலு வருஷம் ஆச்சுங்க. நாலு வருஷத்துல வந்து தண்ணி வந்து வறண்டு போயிடுச்சு. இப்போ ஒரு வருஷத்துலேயே தண்ணி இருந்து போயிடுச்சு. இப்போ இருக்கிறது தண்ணி விவசாயிகளுக்கு கரும்பு, நெல், கா வாழை தோட்டம் தோட்டம் எல்லாமே இப்போ வறண்டு போயிடுச்சதுனால தண்ணி குடிநீர் தண்ணி பாதிக்க ரொம்ப படுது. குடிநீருக்கே தண்ணி இல்லை, குட்டையில் தான் இருக்குதுங்க. இப்போ கலெக்டருக்கு மனு கொடுத்தோம், இதில் எம்எல்ஏ கிட்ட கொடுத்தோம், மினிஸ்டர் கிட்ட கொடுத்தோம், எல்லாருமே கொடுத்து யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை இதுவரையிலுமே. இப்போதைக்கு பஞ்சப்பள்ளி தண்ணி அணையிலிருந்து தண்ணி திறந்து விடுமாறு மீன் குத்திக்கு எடுத்திருந்தாங்க. அதுலேயும் மீன் வளர்ச்சி இல்லை, மீன் வளர்ச்சி இல்லை. தண்ணி இல்லாதனால வறண்டு போகிறதுனால எந்த எல்லாம் லாஸில் இருக்குது. இப்போ குடிநீர் தண்ணி இருக்கிறதுனால கேட்டு நம்ம விவசாயிகள் மூலிமா நாங்கள் தமிழக அரசுக்கிட்ட தமிழக அரசுக்கிட்ட தாழ்மையுடன் திறந்து விடுமாறு, பஞ்சப்பள்ளி அணையிலேருந்து தண்ணி திறந்து விடுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம்.
பேர் என்ன?
திருப்பதி.